வான்மழை 77வது மாதாந்திர கருத்தரங்கம் ஒரு மாறுபட்ட கோணலில் மலர்ந்திருக்கிறது. பண்பு பயிற்சி பசுமை திரட்சி என்கிற கருத்தின் அடிப்படையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற நம்முடைய பேரமைப்பு இந்த மாதம் வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய தத்துவங்களை மனைவி நல வேட்பு நாள் என்கிற அடிப்படையிலே அன்னையர் பெருமக்களுக்கு அவர் கொடுத்திருக்கிற அழுத்தத்தை பதிவு செய்து பறைசாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒரு மிக அற்புதமான மாமனிதரை கொண்டு வந்து உங்களிடத்திலே இன்றைக்கு உரையாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை நமக்கு வழங்கி இருக்கின்ற மனவளக்கலை பேரமைப்பை சார்ந்த அத்தனை அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மண்டல நிர்வாகிகளுக்கும் நம்முடைய உளமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நல்ல நாளில் நம்மிடையே வந்து மிக அற்புதமான உரை நிகழ்த்திய ஐயா அவர்களுக்கு நம்முடைய உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். ரெண்டு அடிப்படை, ஏன் வேதாத்திரி மகரிஷி தேவைப்படுகின்றார்? இந்த முதல் கேள்விக்கு விடைகாண நாம் முற்படுகிற போதுதான் நமக்கு ஒரு பேருண்மை புலப்படுகிறது. இந்த மண்ணில் முற்காலத்தில் தொடங்கி தற்காலம் வரையில் எண்ணற்ற ஞானிகள் அருளாளர்கள் தந்திருக்கிற அந்த ஞான விடயங்களை ஒரு குறிப்பிட்ட சாரர் மட்டுமே அனுபவிக்க முடியும் என்கிற அந்த நிலையை மாற்றி விளிம்பு நிலை மனிதனுக்கும் ஞானம் சென்றடைய வேண்டும் என்கிற சமய புரட்சியாளராக, ஆன்மீக புரட்சியாளராக, மெய்யியல் புரட்சியாளராக பரிணாமம் பெற்றவர்தான் நம்முடைய மதிப்புக்குரிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அவர்கள்தான் அந்த தத்துவங்களை எளிமைப்படுத்தி எளிமைப்படுத்தி கடைநிலை மனிதனுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு பெரும் அவாவில் இந்த சமூக மாற்றத்திற்கு வித்திட்டார்கள். அதைத்தான் இன்றைக்கு இந்த சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, உணர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகம் செப்பமான பாதையில் செல்ல வேண்டும் என்றால் காலா காலத்திற்கும் வேதாத்திரி மகரிஷி தேவைப்படுகிறார் என்பதை நாம் அழுத்தமாக உணர்ந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்புத்தான் இந்த நல்ல விழா.
இந்த விழாவில் இப்படியும் சுவாமி வேதாத்திரி மகரிஷியை பார்க்க முடியும் என்று நம்மிடத்திலே ஒரு புதிய பரிணாமத்தில் நம்முடைய திரையுலக மார்க்கண்டேயன் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார். நம்முடைய சாமி அவர்கள் சொன்ன அந்த தத்துவங்களை உலகியலோடு ஒப்பிட்டு மிக அற்புதமான முறையிலே ஒரு 11 ஆண்டுக்கு முன்னால் அவர் பேசிய உரை, அந்த உரையை இன்றைக்கு நாம் பார்க்கிற போது, இப்ப நாம இன்னொரு 11 ஆண்டு கழிச்சோம்னா நம்ம தோற்றம் மாறிடும். அதுக்கடுத்து 11 ஆண்டு இன்னும் மாற்றம், இப்படி 11கள் கடந்து போகலாம். எத்தனை 11கள் கடந்து போனாலும் இந்த மாமனிதனுடைய உரை மட்டும் அந்த தன்மையிலிருந்து மாறாமல் இருந்து கொண்டிருக்கும். நான் சொல்லுகிற போது ஒரு செய்தி, இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் என்று அந்த மாமனிதனை நான் இறைஞ்சினேன். இது ஏதோ ஒரு உபமானமாக நீங்கள் சொன்னதாக நினைக்கலாம், ஒரு அலங்காரமாக சொன்னதாக நினைக்கலாம். இது அடிகளார் அரங்கம். இந்த அரங்கத்தில் பேசப்படுகிற ஒவ்வொரு செய்திக்கும் அடிப்படையிலே ஒரு ஆழம் இருக்கும். நான் சொல்லுகிறேன், 2005 இந்த மாமனிதன் இந்த ஒளிப்பதிவு கருவிக்கு முன்னால் இருந்து விடைபெற்ற போது சாதாரண நிலையில் விடைபெற்று விடவில்லை. தனக்கு தேடல் இல்லை என்கிற நிலையில் அவர் விடைபெற்று விடவில்லை. அன்றைக்கும் இவருடைய ஒரு நாள் சம்பளம் சில லட்சங்கள், சில லட்சங்கள். தான் திரை முன்னால் நடித்துக் கொண்டிருக்கிற போது ஒரு அஜாக்கிரதையாக ஒரு சம்பவம் நிகழ்கிறது. இதை தண்டிக்கிறார், கண்டிக்கிறார். அந்த இயக்குனர் வந்து சொல்லுகிறார், இதில் என்ன சிரமம் இருக்க போகிறது? தன் தொழிலில் ஒரு மாறுபாடு ஏற்பட்டு விட்டது, நம் தொழிலுக்கு ஒரு ஊறு வந்து விட்டது என்று சொன்னால் அக்கணமே அந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்று வைராக்கியத்தோடு முடிவு செய்துவிட்டு இங்கிருந்து விடைபெற்று வந்தவர் தான் இந்த மாமனிதன். ஒவ்வொரு நாளும் சில லட்சங்களை குவிக்கிற அந்த உயர்ந்த நிலையில் இருந்தும் தன்மானத்தோடும் வைராக்கியத்தோடும் இந்த தொழிலுக்கு மதிப்பில்லை என்று சொன்னால் நிற்பதில் பொருள் இல்லை என்று உதறிவிட்டு ஒரு துறவு மனப்பான்மையோடு சமூகத்திற்குள் ஊடுருவிய இந்த மாமனிதன் எத்தனை பேச்சுக்கள். நம்முடைய நாகராஜன் அண்ணா ஒருங்கிணைப்பிலே பெண்மையை பற்றி பேசத் தொடங்கி, அதற்கு பிறகு நம்முடைய மனவளக்கலை மன்றத்தினுடைய அந்த ஏற்பாட்டிலே பெண்மையினுடைய சிறப்பை பறைசாற்றி, கம்பனை பேசி, பாரதத்தை பேசி, வள்ளுவனை கொண்டு வந்து சமூகத்தில் நிறுத்தி இன்றைக்கு தொடர்ந்து இந்த ஞான உரையை பரப்பி கொண்டிருக்கிறாரே. 2005 நீங்கள் இந்த ஒளிப்பதிவு கருவி முன்னால் நிற்பதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். ஒரு கால் உங்களுக்கு வயோதிகம் வந்துவிட்டால் பேசுவதை கூட நீங்கள் குறைத்து கொள்ளலாம். ஆனால் நாங்கள் நம்புகிறோம் ஐயா, தமிழ்நாட்டில் அதற்கு பிறகு நீங்கள் நடமாடி கொண்டிருந்தால் போதும், ஒழுக்கத்திற்கு உதாரணம் காட்ட முடியும்.
அதனால் தான் சொல்லுகிறோம், இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும், இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும், இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் என்று இறைவனை இறைஞ்சி தாங்கள் மகரிஷியினுடைய வழியிலே வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தக்கூடிய வயதில் நாங்கள் இல்லை என்றாலும் வணங்கி மகிழ்கிறோம். வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.